Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. ரொம்ப நாள் கழித்து நம்ம ஒரு லைவ் வீடியோவில் போகிறோம். இங்கே எப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி ஆச்சு, நிறையா ஹாலிடேஸ், ஃபெஸ்டிவல் சீசன், அதனால் நிறைய ஹாலிடேஸ் வந்தது. அப்புறம் துவாதசி ஆச்சு, ட்ரிப்ஸு, அதாவது கோயில் கோயில்னு நிறையா நம்ம அலைஞ்சிட்டு இருந்தோம். இப்போது அதெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல பாஸ். இந்த வாரம் ஆஃபீஸ் போகணும், அந்த டென்ஷன் இருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி 1ஆம் தேதி புது வருடப்பரப்பு, ஆங்கில வருடப்பரப்பு தான் இருந்தால் கூட ஒரு நியூ பிகினிங் அப்படிங்கிறச்சு அதுக்கு ஒரு சின்ன ஒரு அட்டாச்மெண்ட் இல்லையா? அது வந்து தர்க்கம் பண்ணாமல் இல்லை இல்லை சித்திரை மாதம் முதல் தான் நான் கொண்டாடுவேன்னு செலிப்ரேட்னு பண்ணாட்டினா கூட அன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாமே அப்படிங்கிற ஒரு இதில் அன்றைக்கி ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கணும். இந்த லோகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் 2024ஆம் ஆண்டு நல்லபடியாக உடம்பு வியாதி இல்லாமல் ஹெல்த்தியான லைஃபு, பீஸ்ஃபுல்லான லைஃபு, அமைதியான இன்பமான வாழ்க்கை இருக்கணும். த்ரூ அவுட் the year, வருடம் முழுவதும் இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பிரார்த்திச்சுக்கிறோம். ஏன்னா நம்மளால் பிரார்த்தனை மட்டும்தான் செய்ய முடியும், சரியா? நம்மளால மேஜிக்லாம் பண்ண முடியாது, சரியா? நான் வந்து இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், ஆனால் எல்லாருக்கும் சேர்த்து பிரார்த்திச்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு தர்மத்தில் சொல்லி கொடுத்துருக்கா. அதை பண்ணாலே நம்மளுக்கு போகிறோம். பகவான் நாம ஸ்மரணம், பகவான் நாம சங்கீர்த்தனம், பகவான் நாம நம்மளுக்கு சத் சங்கம், அதில் வந்து நம்ம இன்வால்வ் பண்ணிட்டாலே போகிறோம். இதை வந்து சொல்கிறது மாதிரி ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? ரொம்ப நாள் ஆச்சு கதை சொல்லி. ஏன்னா ரொம்ப நாளாக இந்த புயலோட இதில் வந்து throat infection, cold, cough, fever அது எல்லாத்தையும் விடுபட்டு இன்றைக்கி நம்மளுக்கு பேசுறது நம்மளுக்கு சக்தியை கொடுத்துருக்காருன்னா நல்ல விதமாக 4 வார்த்தை பேசலாமே, நச்சுன்னு 4 வார்த்தை. என்ன திருப்பி பேச போகிறோம்? நாராயணனை பற்றி தான் பேச போகிறோம். பராசர பட்டர் அவர் வந்து காட்டில் நடந்துட்டு இருக்கிறச்சே ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்தோடனே அப்படியே ஷாக்காகி நின்று பார்த்துட்டு இருந்தாராம். அங்கே ஒரு 2 நிமிஷம் ஒரு இடத்த பார்த்துட்டு அப்படியே மயங்கி போய் கீழே விழுந்துட்டாராம். அவரோட அந்த சிஷ்யர்கள்லாம் வந்து அச்சோ குருக்கு என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவரை வந்து கைத்தாங்களாக பிடிச்சி தன்னோட ஆசிரமத்துக்கு, அவரோட ஆசிரமத்துக்கு அழைச்சின்னு போய் உட்கார வச்சு விசிறிலாம் வீசி தண்ணிலாம் கொடுத்துட்டு, என்ன ஆச்சு குருவே, என்ன ஆச்சு, எதனால நீங்கள் மயக்கம் போட்டு வந்தீங்க, அங்கே கண்ட காட்சி அப்படி இருந்ததுடா அப்படின்னு சொன்னாராம். அப்படி என்னத்தை பார்த்துட்டீங்க அங்கே அந்த இடத்துல அப்படின்னு பயங்கரமாக இருந்தது, ஏதாவது விஷ ஜந்து ஏதாவது பார்த்துட்டேளா, அதில் மயங்கி விழுந்துட்டேளான்னா இல்லை அப்படின்னா. ஏதாவது வந்து மிருகம் துரத்துற மாதிரி இருந்ததா, நம்மளை வந்து அடித்து போட்டு இது பண்ணுற மாதிரி இருந்ததா, இல்லை அதுவும் இல்லை. சிங்கம் புலி அந்த மாதிரி, அது இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா.
அப்போ எதுன்னு தான் ஆச்சு அப்படின்னோடனே, அங்கே வந்து காட்டுக்குள்ளே ஒரு வேடன் வந்து, வேடனுக்கு என்ன வேலை, அவன் அவனோட தொழில் அது தர்மம் இல்லையா, அவனுக்கு தர்மம் அதாவது முயல் வேட்டை பண்ணிட்டு வேட்டையாடி ஒரு குட்டி முயலை தன்னோட காலில் வச்சு இழுத்துன்னு போயின்னு இருக்கான். அதை பார்த்துட்டு அதோட அம்மா முயல், குட்டி முயலோட அம்மா ஒன்று அவன் பின்னாடியே வந்துட்டு இருந்தான். ரொம்ப நாள் இவனுக்கு பயந்துட்டு, ஏதாவது என்னையும் வேட்டையாடுவானோ இல்லை அந்த மாதிரி ஒரு பயத்தில் கொஞ்சம் தூரம் வந்துதான். அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து அவனும் இந்த முயலை பார்க்குறான், முயலும் அந்த இவனை பார்த்துடுறது. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தோன்னே பார்த்து பார்த்து கொஞ்சம் பயம் இதுவாகி நம்ம அவன் காலில் விழுந்து விடலாம், எப்படியாவது அந்த குழந்தைய நம்ம காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு அந்த இவனுக்கு முன்னாடி போய் அந்த வேடனோட காலில் பிடிச்சிட்டு இருந்தான். காலில் பிடிச்சிட்டு விட மாட்டேன்னு இருந்தான். அப்போ இந்த வேடன் வந்து அவனோட வேலையை தான் பண்ணியிருக்கான், தப்பான்னு அவன் பண்ணலை. அடித்து எடுத்துன்னு போக போகிறான். அதை எடுத்துன்னு போகிறச்சே இந்த தாய் முயல் வந்து காலில் விழுந்துடுறது. இந்த காலில் விழுந்த முயலை பார்த்தோன்னே இவனுக்கு மனசுக்குள்ளே ஒரு சின்ன நெருடம், ஆஹா இது இப்படி விழுந்துடுத்தே, இது நம்ம இதையும் சேர்த்து எடுத்துக்கிறதா, இல்லை இதை விட்டுட்டு குஞ்சை மட்டும் எடுத்துன்னு போகிறதா, இல்லை குஞ்சையுமே விட்டுட்டு நம்ம போகிறதா, இல்லை அங்கே வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறது, நிறைய தாட் ப்ராசஸ் இருக்கும் இல்லையா. அப்போ வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சோன்னா, நம்ம வந்து இவ்வளோ ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கோம், தடகாத்திரமாக நம்ம இருக்கோம், உடம்புல நம்ம கிட்ட வலு இருக்குது, நம்மளால் வேறு ஏதாவது உழைச்சி கூட சம்பாதிச்சுக்க முடியும், இல்லை நம்மளுக்கு வேணுங்கிற நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அது வந்து ஒரு சின்ன ஜந்து, அதுக்கிட்ட நம்மளுடைய வீரத்தை காமிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குஞ்சையும் அதை கொண்டு அம்மாவோட கொண்டு போய் விட்டுட்டு இவன் வந்து அந்த இதை பார்த்துட்டு போயிட்டான். அதாவது பார்த்து அம்மாவையும் பொள்ளையும் சேர்த்து, அம்மாவும் குஞ்சையும் சேர்த்து வச்ச சந்தோஷத்தில் இவன் வந்து வேறு பழத்தெல்லாம் தேடின்னு போயிட்டான். இது என்னென்னா, வேடனாக இருக்கிறவன் மனசுக்குள்ள அந்த காருண்யம் எங்கேருந்து வந்தது? எல்லாரும் காலில் விழுந்து தான் வேலை வாங்கிக்கிறாங்களா அந்த கேள்வியில் அரசியலுக்குள்ளே நம்ம போக மாட்டோம். காலில் விழுந்தா என்ன அப்படின்னா சரணாகதி தத்துவம், அதோட மெயினே வந்து பெருமாளோட பதகமலத்தில் நம்ம விழுறது தான். அப்போ வந்து நம்மளோட குருமாரெலாம் சொல்லிட்டு இருப்பா, அதாவது தாயாருக்கும் பெருமாளுக்கும் ஒரு காம்படிஷன், யார் வந்து மோர் கம்பேஷனேட், மோர் காருண்யம் அவளோட பக்தர்கள் மேலே அப்படின்னு பார்க்குறச்சே, தாயார் வந்து ever ready to help the சீடர்கள். யார் நம்ம கிட்ட வந்து காலில் விழ போகிறார் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறச்சே, நம்ம பை டிஃபால்ட்டாக நம்ம வைணவ கோயில்களெல்லாம் சாதாரணமாக என்ன பண்ணுவோம், போனோடனே தாயார் சன்னதி தான் பார்ப்போம். தாயாரோட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டோம், தாயார் நல்லா கெட்டியாக மனசில் பிடிச்சுட்டோம், அதுக்கப்புறமா தான் நம்ம பெருமாள் சன்னதிக்கே போவோம் இல்லையா. அப்போ வந்து தாயார் வந்து பெருமாளோட இருக்கிறச்சே வைகுந்தத்தில் நம்ம போர்ச்சே அது வந்து ஒரு ஐடென்டிக்காக சொல்லுவாள்.
நம்ம தலை வந்து அவள் காலில் விழுந்ததுன்னா அவள் வந்து டக்குன்னு பெருமாள் பாத்திர போகிறாரேன்ட்டு நம்ம தலையை வந்து டுவர்ட்ஸ் பெருமாள் திருப்பி விடுவாள். அதாவது என்னென்னா, நான் ஒன்றும் இல்லைப்பா, இவர் தான் பெருமாள், இவரை கிட்ட தான் நீ சரணாயிடணும்னு வந்து சேனலைஸ் பண்ணி விடுவாள். அப்போ கூட நம்மளுக்கு இருக்கிற அந்த அந்த பதவியோட இது காமிச்சுக்கணுங்கிறதெல்லாம் பெருமாள் லெவலில் கிடையாது. நம்மளுக்கு தான் அந்த ஈகோ, அந்த லிஸ்ட் ஆஃப் திங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவ் திங்ஸ், அதை பற்றி போக வேண்டாம். இது எல்லாத்தையும் இல்லாமல் பெருமாளோட டைரக்டாக பார்வை அவர் மேலே பண்ண எவ்வளோ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கலாம். அப்போ கூட பெருமாள்கிட்ட வந்து அங்கே பாருங்க, நம்ம குழந்தை வந்து நம்ம காலில் விழுந்துடுத்து, மன்னிச்சு ஏற்றுக்கோங்க. அதில் தானே நம்மளுக்கு மன்னிச்சு பண்ணுறதுக்கு வேறு யார் இருக்கா? நம்மளுக்கு எவ்வளவோ தப்பு பண்ணுறோம், தெரிஞ்சு தப்பு பண்ணுறோம், தெரியாமல் தப்பு பண்ணுறோம், தெரிஞ்சும் தெரியாமல் பாதி தப்பு பண்ணுறோம். இது எல்லாத்தையும் நம்மளோட யார் ஒருத்தரால் நம்மளால் எல்லாத்தையும் அழிச்சுக்க முடியும், எல்லாத்தையும் எடுத்துட்டு எதாவது stating accepting as it is அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம் இல்லையா, கல்யாணம் ஆச்சே நீ எப்படி இருக்கியோ அப்படி அப்படின்னு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் சண்டை வந்து அதெல்லாம் வரைச்சதானே நம்மளுக்கு தெரியும் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு. அதெல்லாம் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் வரக்கூடிய அந்தந்த ஃபேஸ்க்கு வரக்கூடிய சண்டைகள். மீறி ஆன்மீகத்தில் நம்ம போக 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 தான் என்ற அகங்காரம் போய் தலையை வந்து நம்ம சாட்சாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணுறச்சு பெருமாளோட சரணாகதிங்கிறத நம்ம வந்து நம்ம சட்டாரி அப்படின்னு சொல்கிறோம். அந்த பாதம் வச்சிருக்கக்கூடிய ஒரு சடாரியை தூக்கி நம்ம தலையில் வச்சு அந்த சடாரி பெருமாள் தீர்த்தம் வாங்கிட்டு சடாரி வாங்கிட்டு வாடா அப்படிம்பா. கோயிலுக்கு போனேன்னா இதெல்லாம் பண்ணிட்டு வா அப்படிம்பா. சடாரி வாங்கிட்டேனோ அப்படிம்பா. கூட்டமாக இருக்குன்னா பரவாயில்ல போய் நின்று சடாரி வாங்கிட்டு வா. பெருமாளோட கால் பாதம் நம்மளோட தலையில் பட்டால் அதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? சரணாகதிக்கு அல்டிமேட் தத்துவம் இதுதான். உப்பிலியப்பனோட கையில் மாம் ஏகம் சரணம் விரஜ. ஏன்னா திருப்பி உப்பிலியப்பன் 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 இல்லாமல் இன்னும் நடக்காதுங்கிறதா என்னோட பிலீஃபு. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இந்த புயல் நடந்தது, மிக் ஜாங் ஏதோ ஒரு புயல் வந்தது இல்லையா? அப்போ வந்து மடிப்பாக்கத்தில் தான் இருந்தேன், தனியாக தான் இருந்தேன். தனியாக இருக்கிறச்சு என்ன ஆயிடுதுன்னா, அந்த டயத்தில் நெட்வொர்க் வேலை பண்ணாமல் போய் வெளி உலகத்துலேருந்து நம்ம வந்து ஒரு தனியாக கட் ஆஃப் ஆன மாதிரி ஒரு ஸ்ட்ராண்டட்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஒரு 2 நாளைக்கு இதே ஒரு சேரில் வந்து மேலேருந்து தண்ணி லீக் ஆகி இருந்துருந்தது. வாட்டர் டேங்க்லாம் உடஞ்சி மடிப்பாக்கம் எப்படி இருந்திருக்குன்னு தெரியும்ல, ஓரளவுக்கு யூகிக்க முடியும். கீழெல்லாம் தண்ணி, முழங்கால் வரைக்கும் தண்ணி. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தால் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தது. மேலேருந்து தண்ணி கொட்டுறது, நம்ம சைடில் சாரல்லேருந்து தண்ணி, கதவெல்லாம் திறக்க முடியல, எல்லாம் அவுட்டு, பால் இல்லை தண்ணி இல்லை, அந்த மாதிரி இருக்கிற நிலைமை. ஆனால் பெருமாளோட பாக்கியத்தில் எப்படி இருக்குது, நம்மளுக்கு ஒரு லெசன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவர் தீர்மானிச்சிட்டாருன்னா யார் என்ன தடுக்க முடியும்? ஒரே சேரில் 48 ஹவர்ஸ்க்கு உட்காந்துட்டு கொடையை பிடிச்சிட்டு இந்த சைடில் ஒரு அகல் விளக்கு, ஏன்னா இப்போ வந்து எலக்ட்ரிசிட்டி வேறு அந்த டயத்தில் இல்லை, மொபைல் இல்லை, மொபைல் இல்லைனாலே கனெக்ஷன் கிடையாது எல்லாருக்கும். ஒரு அகல் விளக்கு, ஒரு கொடை பிடிச்சிட்டு இந்த இடத்துல உட்காந்துட்டு சகஸ்ரநாமம் சொல்லிட்டு பெருமாள் சன்னதியிலே நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். எதனால அப்படின்னா, எந்த மாதிரி ஒரு அட்வர்ஸ் சுச்சுவேஷன் நம்ம லைஃப் வந்தாலும், ஏன்னா எல்லாமே ஸ்மூத்தாக இருக்குமா எல்லா லைஃப் டைம்லேயும்? ஒருத்தர் வந்து ஆவரேஜாக 70 வயசு ஆறுனா 70 வயசும் அவன் நல்லா இருந்துட்டான் அப்படின்னு யாராவது இருப்பாளா? நிச்சயமாக இருக்க முடியாது இல்லையா? ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் இருக்கும். அப்படி இருக்கச்சே அப்பில் இருக்கச்சே நிறைய பேர் வரலாம், பேசலாம். ஆனால் நம்ம ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நிறையா பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், இல்லை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் விடாமல் கூட இருந்திருக்கலாம், கூட பிறந்த வாழையே கூட இல்லை உறவுக்காராலே கூட நம்ம தெரியாமல் இருந்திருக்கலாம். நம்ம எல்லார்கிட்டையும் இப்போ எல்லா கஷ்டத்தையும் சொல்லவும் முடியாது வேறு இல்லையா? அப்போ யார்கிட்ட நம்ம ஓப்பனாக நம்ம மனசில் என்ன ஓடின்னு இருக்கு, என்னென்ன நடக்கிறதுங்கிறத நம்ம க்ளீனாக சொல்லலாம். பெருமாள் இருக்கார், உப்பிலியப்பன். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அப்போ வேண்டின்றது இந்த வருஷத்துக்குள்ளே ஒரு தடவை வந்து உப்பிலியப்பன் சம்ரோக்ஷன் ஆயிருக்கு, கும்பாபிஷேகம் ஆயிருக்கு, நல்லா பிரமாதமாக இருக்குது கோவில். போயிட்டு 2 நாள் அங்கே தங்கி பெருமாளை சேவிச்சுட்டு ஏகாதசி துவாதசிலாம் முடிஞ்சு இப்போது ஒரு புது தெம்பு. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் எனர்ஜி சென்டர்ஸே ஒர்க் பண்ணுறது இல்லையா? கோயிலுக்கு போயிட்டு வந்த தெம்பில் அடுத்த வருஷத்தை நம்ம எப்படி வரவழைக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு சரி, இந்த வருஷம் நம்ம இவ்வளோலாம் பிளான் பண்ணோம், இவ்வளோலாம் நடக்கலை, எது ஏதோ நடக்காமல் இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், நடந்துடுத்து, போனது போனது தான், நம்ம ஒன்றும் சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் வரப்போகிற ஆண்டு நல்லபடியாக இருக்கலாம், எல்லாருக்கும் நிம்மதி தரக்கூடியதாக இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரு peace and healthy life style இருக்கிற மாதிரி இருக்கணும், வளம் செழிப்பு வளம் எல்லா விதமான செல்வங்களோட செழிச்சுன்னு இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கலாம். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் ரஜ, என் ஒருவனே சரணாகதி அடை, நான் வந்து பாக்கி எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தோட நின்றுருக்கார். நம்ம எல்லாரும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு அடிக்கடி போவோம். போய் அங்கே இருக்கிற என்னென்ன வேலைகள் இருக்கோ செஞ்சு நம்மளோட கான்ட்ரிபியூஷனை ஃபிசிக்கலாகவும் சொல்லலாம், இல்லை ஃபினான்ஷியலாகவும் பண்ணலாம். பண்ணி நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய கோவில்களை விடாமல் நம்ம கண்டினியூ பண்ணணும். Radhe Krishna. Wish you all a happy and prosperous 2024 ahead. And for those who are celebrating wedding anniversaries or birthdays in this all these days in this year, எல்லாருக்கும் சேர்த்து ஒரு தடவை நம்ம பிரார்த்திச்சுக்கலாம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. எல்லாரும் எல்லாமும் பெற இறைவனை பிரார்த்திச்சுக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது, அதை ஒரே ஒரு தடவை கிளிக் பண்ணிவிட்டு இந்த சேனலோட குழு சேர்ந்துட்டிங்கன்னா இதில் வரப்போகிற அப்டேட்ஸ் எல்லாம் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட் அவ்வளோதான் போட போகிறோம். அது உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும். உங்களுக்கு எப்போ கன்வீனியன்ட் டைமோ ஒரு டயத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் அதை ஒதுக்கி அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா லைக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா என்னோடய சேனலோட ஹிஸ்ட்ரிஸ் பார்க்குறச்சே 75% பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பட் ரெகுலராக பார்க்குறீங்க. ரெகுலராக பார்க்குறீங்கிறது சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை நம்ம ப்ராப்பராக பார்த்தோம்னா எல்லாருக்கும் அது நல்ல பயனடையும்னு நினைக்கிறேன். சரியா? உங்களோட ஷேரிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஷேரிங் is கேரிங்னு சொல்லுவாங்க இல்லையா? Do care for us. நீங்கள் உங்களால் முடிஞ்சதுவா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. கமெண்ட் அண்ட் லைக் நல்லதாக இருந்தால் பாசிட்டிவாக இருந்தால் போடுங்க. Stay connected. தொடர்ந்து பயணிப்போம். 2024 நிறையா ப்ரோக்ராம்ஸ் பண்ணணுங்கிற ஆசையோடு நம்ம இந்த நிகழ்ச்சியை பூர்த்தி செஞ்சுக்கிறோம். Stay connected. Radhe Krishna.